வணக்கம். Tamil Lucky Guru சேனலில் மிக முக்கியமான ஒரு காணொளி. உலகத்தில் இந்தியாவினுடைய இந்து மகா சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உலகின் நான்காவது பெரிய தீவு நாடு மடகாஸ்கர். இந்த மடகாஸ்கருக்கும் லெமூரிய கண்டம், குமரி கண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கும் இருக்கின்ற தொடர்பு நீண்டகால இடம்பெயர்வுகள், புலம்பெயர்வுகள், லெமூர் என்று சொல்லக்கூடிய குரங்கினம் மற்றும் இங்கிருக்கின்ற பெருநகரங்கள் இப்படி பெரிய வாழ்வியலை மாற்றி உருமாற்றி இருக்கின்ற இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய பூர்வீக குடிகளாக உலகத்தில் முதல் தோன்றிய மூத்த குடி தமிழினத்தின் ஆணிவேர்களாக இருக்கின்ற ஆப்பிரிக்க நிலப்பகுதி தான் இந்த மடகாஸ்கர். மடகாஸ்கர் பாரம்பரிய பழமை மிக்கதாக இருந்தாலும், மொழிகள் இல்லாமல் இருந்தாலும், இன்று வாழ்வியல் அடிப்படையில், உணவு முறை அடிப்படையில், குடும்ப சூழல் அடிப்படையில், அறுவடை திருவிழா அடிப்படையில், எல்லா விதமான வாழ்வியல் அணுகுமுறை அடிப்படையில் தமிழர்களுடைய நாகரிகங்களை பின்பற்றுகின்ற ஒரு மரபுதான் இந்த மடகாஸ்கர் தீவில் வசிக்கின்ற மக்களினுடைய வாழ்வியல். மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது இவர்களுடைய வாழ்வியல் முறைகளை எல்லாம் பின்பற்றும் பொழுது. நம்முடைய உலகம் முழுவதும் பசுமையை பெற வேண்டும் என்பதற்காக பயணிக்கின்ற நம்முடைய Malaysia நாட்டை சார்ந்த தமிழர் கதிரவன் சுப்பராயன் ஐயா அவர்களுடைய பயணத்தின் பொழுது நம்முடைய தென்னாப்பிரிக்க நாட்டில் டர்பன் நகரில் தன்னுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு விமானம் வழியாக பயணித்து மடகாஸ்கர் தீவில் இருக்கின்ற தலைநகரத்திற்கு பயணம் செய்தார். பிறகு அங்கிருந்து இந்திய மரபு வழி சார்ந்த மக்களை எல்லாம் தொடர்பு கொண்டு பிறகு அங்கிருந்து எல்லா விதமான இடங்களுக்கும் பயணிக்க இருக்கிறார். அது பற்றிய தொடர் காணொளிகளை நாம் உங்களுக்கு ஒலிபரப்ப இருக்கிறோம். இதற்கு முன் இந்த மாதிரியான உலக நாடுகள், புலம்பெயர்வுகள் இது குறித்த தகவல்களை எல்லாம் உங்களுக்கு அளிக்கின்ற Tamil Lucky Guru சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியான இந்த தொடர் காணொளிகளை பார்த்து பயனடையுங்கள். உலகத்தில் முதல் தோன்றிய மூத்த இனம் என்றால் அப்பொழுது புலம்பெயர்ந்த இந்த மக்கள் எங்கெல்லாம் வசித்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவதற்கான ஒரு அரிய காணொளிகளை தொடர் நிகழ்வாக நாம் பார்க்க இருக்கிறோம். மடகாஸ்கரில் ஒரு தமிழினம் அடையாளம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, மொழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய மக்களினுடைய வாழ்க்கை முறைகளை பற்றி அழகான இந்த காணொளி வழியாக காண்போம். அனைவருக்கும் தொடர்ச்சியான இந்த உலக நாடுகளில் தமிழர்கள் பற்றிய தகவல்களை தொடர்ச்சியாக பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். உங்களுடைய பதிவுகளை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் நிரப்புங்கள். உலகம் முழுக்க ஒரு நல்ல தொடர்புகளை நாம் மீண்டும் உருவாக்கி தமிழினத்தினுடைய பாரம்பரிய தொன்மையினை காப்போம். தொடர்ச்சியான இந்த வாழ்வியல் முறைகளை எல்லாம் பின்பற்றுவோம். தொடர்ச்சியான இந்த உறவுகளை பேணி காப்போம். வாழ்த்துக்கள்.
Capital வந்த மடகாஸ்கர் கேபிட்டல். மழை, ஹோட்டல் முன்னுக்கு வெள்ளம் ஏறிடுச்சு. மழை காலம் ஆரம்பிச்சிருச்சான். மணி வந்து நாலரை.
யாவும் தந்தருள்வாய் நாராயணன் மருகோனே அருள் தந்த
Today fifteen February twenty-five. Now I'm in a, the island Madagascar. I just landed and then I follow with the taxi. He's a taxi driver. What's your name?
Zoo. My name is Zoo.
Zoo.
Yeah.
Zoo. You can speak English very well. So I follow the taxi. But unfortunately today is rain. Now the rain season started. What's the capital of the name? Uh,
Antananarivo.
Antananarivo.
Rivo.
Ah yes, Antananarivo. Antananarivo. Long name.
Yeah, but if you want, you can call it uh, Tana.
Uh,
நதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா, நதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா, இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா, இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா.
Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி உங்கள் உலகுக்கு உரு தந்த Tamil, எங்கள் தாய்க்கு தரு தந்த Tamil, தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த Tamil, உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் Tamil. எங்கள் Tamil மொழியே, எங்கள் Tamil மொழியே, எங்கள் Tamil மொழியே.
Tamil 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 lucky Guru. Tamil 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 lucky Guru. Tamil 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 lucky Guru.